வணக்கம் மக்களே, welcome to Star Health Insurance YouTube channel. Twenty twenty ஃபைவ்ல ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை நீங்கள் வாங்கும்போது முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய முதல் அஞ்சு விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்டாக் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் ஜெரோதாவோட கோ ஃபவுண்டர் நிதின் காமத் பெரும்பாலான இந்தியர்கள் ஒரு முறை மருத்துவமனையில் அட்மிட் ஆனாலே பேங்க்ரப்ட் ஆகிடுவாங்கன்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருந்தாரு. இந்த ட்வீட் ஒரு கசப்பான உண்மையை வெளிப்படுத்தினதுனால மக்களிடத்தில் வைரலானது. இன்றைய காலகட்டத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸ் நமக்கு வெறும் சாய்ஸாக இல்லாமல் அவசியமானதாக இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை வாங்கும்போது மனசில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்கள் எப்போ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை வாங்க போனாலும் ஒரு பெரிய பாலிசி டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. நம்ம முழு டாக்குமெண்ட்டையும் படிக்க வேண்டியது அவசியம்தான். ஆனாலும் விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அதில் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொல்கிறேன். முதல்ல வெயிட்டிங் பீரியட். வெயிட்டிங் பீரியட் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பல வகையான வெயிட்டிங் பீரியட்ஸ் இருக்கிறதுனால மக்கள் சில நேரங்களில் குழம்பி போயிடுறாங்க. ஸ்டாண்டர்ட் வெயிட்டிங் பீரியடில் முப்பது நாட்கள் காத்திருக்கணும். இதில் விபத்துகள் தவிர வேறு எதுவும் கவர் ஆகாது. இன்னொரு வெயிட்டிங் பீரியட் என்னன்னா pre existing condition waiting period. இது நீங்கள் பாலிசி வாங்குறதுக்கு முன்னாடியே தெரிவித்திருக்கிற ஏற்கனவே உள்ள நோய்களுக்கான வெயிட்டிங் பீரியடை குறிக்குது. இன்னொரு வெயிட்டிங் பீரியட் இருக்கு, அது குறிப்பிட்ட நோய்களுக்கு மட்டுமான வெயிட்டிங் பீரியட். இந்த வெயிட்டிங் பீரியட் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் மாறும். இந்த ப்ராடக்ட்டுக்கான பிஇடி வெயிட்டிங் பீரியட் பாலிசி டாக்குமெண்ட்ல குறிப்பிட்டிருக்கும். ஸோ பாலிசி வாங்குறதுக்கு முன்னாடி எல்லா வகையான வெயிட்டிங் பீரியட்ஸையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளை ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான் வாங்குறதுக்கு முன்னாடி தெரியப்படுத்துறது ரொம்ப அவசியமானது. நீங்க இன்னும் நல்லா புரிஞ்சிக்க ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வாடிக்கையாளர் தனக்கு முன்னாடியே டயபெட்டிஸ் இருந்தும் பாலிசி வாங்கும்போது தெரிவிக்காதனால அவரோட கிளைம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அவருக்கு ஹார்ட் சர்ஜரி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இருதய நோய்க்கு அந்த டயபெட்டிஸ் தான் காரணம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த முக்கியமான விஷயத்த பாலிசி வாங்கும்போது சொல்லாததுனால அவரோட கிளைமை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால உங்க பிடிஎஸ் பத்தி தெரிவிக்கிறது ரொம்ப அவசியம். ஏற்கனவே இருக்க நோய்களை பத்தி தெரிவிக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா ஒழுங்குபடுத்தி வச்சுக்கணும். டெக்னாலஜியும் ஹெல்த் கேரும் நெருக்கமாக இணைக்கப்பட்டிருக்க இன்றைய டிஜிட்டல் உலகத்துல உங்களோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் கையில வச்சுக்கிறது ரொம்ப சுலபமானது மட்டுமில்ல, அவசியமானதும் கூட. இந்த ரெக்கார்ட்ஸ் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியை உறுதிப்படுத்தவும் கிளைம் ப்ராசஸை விரைவுபடுத்தவும் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கவும் உதவும். உங்கள் பழைய ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ், டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் பில்னு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஹெல்த் ஜேர்னி உங்கள் கைக்குள்ளே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிரேஸ் பீரியட். கிரேஸ் பீரியட் புதுசாக பாலிசி வாங்குறவங்களுக்கு இல்லை, பாலிசியை ரெனியூவல் பண்ணுறவங்களுக்கு. கிரேஸ் பீரியடை ஒரு பேக்கப் விண்டோவாக நினச்சிக்கோங்க.
உதாரணத்துக்கு உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் ரெனிவல் தேதி ஜனவரி ஒன்றானா நீங்கள் அதை தவற விட்டுட்டீங்கன்னா உங்கள் பாலிசியை பொறுத்து உங்களோட ப்ரீமியமை கட்ட இன்னும் பதினைந்துலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் அவகாசம் கொடுப்பாங்க. ரெனிவல் பண்ணுறதுக்கும் மாத தவணையை கட்டுறதுக்கும் உள்ள கிரேஸ் பீரியட்ஸ் வேறுபடும். நீங்கள் இந்த காலத்துக்குள் ரெனியூ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பாலிசி தொடரும். ஆனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டீங்கன்னா பாலிசி எக்ஸ்பயர் ஆகிடும். அதோட வெயிட்டிங் பீரியட், போனஸ் மற்றும் எல்லா பெனிஃபிட்ஸையும் இழந்து விடுவீங்க. மேலும் ஒரு முக்கியமான விஷயம், கிரேஸ் பீரியட்ல கிளைம் ரைஸ் பண்ணுனா அது அக்செப்ட் ஆகாது. அதே நேரத்தில் பாலிசி பீரியட்குள்ள ப்ரீமியமை இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டினீங்கன்னா கிரேஸ் பீரியட்லேயும் கவரேஜ் கிடைக்கும். அதனால உங்க பேமெண்ட்டை சரியாக திட்டமிடுங்க. அடுத்ததா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸை பற்றி நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி network hospitals, non network hospitals, black list ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ் உங்களோட இன்சூரர் கூட பார்ட்னராக இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ். இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் நீங்கள் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்கள் இன்சூரர் நேரடியாக அதுக்கான மெடிக்கல் பில்ஸை அந்த ஹாஸ்பிட்டலில் பாலிசிக்கு ஏற்ப செட்டில் பண்ணிடுவாங்க. இதனால எந்த தொந்தரவும் இல்லாமல் சீக்கிரமாகவே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ் உங்கள் இன்சூரர் கூட தொடர்பற்றது. பிளாக் லிஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் முற்றிலும் வித்தியாசமானது. நீங்கள் எந்த பாலிசி எடுத்திருந்தாலும் இந்த ஹாஸ்பிட்டலில் இன்சூரர் எந்த கிளைமையும் கவர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ஏதாவது மோசடிகள் அல்லது முறைகேடுகள் நடந்திருக்கலாம். உங்கள் கிளைம்ஸ் அங்கீகரிக்கப்படணும்னா பிளாக் லிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். கிளைம் ப்ராசஸை சுமூகமாக முடிக்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணும்போது உங்கள் இன்சூரருடைய நெட்வொர்க்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டலை எப்பவுமே தேர்ந்தெடுங்க. இப்போ சொல்லி இருக்கிறதெல்லாம் சில முக்கியமான அம்சங்கள் தான். ஆனால் இன்னும் no claim bonus, co payment options மற்றும் நவீன சிகிச்சை முறைகளுக்கான கவரேஜ் போன்ற நிறைய அம்சங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனாலும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட சேனலில் நாங்கள் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உடனடி கேள்விகளை கமெண்ட்ல கேளுங்க. இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.